என் பேர் அமுதா. நான் வந்து ஒரு சரியான பட்டிக்காட்டில் பிறந்து வளர்ந்து இப்போ ஆஃப்டர் மேரேஜ் தான் சென்னை வந்தேன் நான். எனக்கு ஒரு 2 இயர்ஸாக வந்து ஒரு இஸ்லாம் மத ஃபேமிலி வந்து ஃபேமிலி ஃப்ரெண்டாக இருக்கும். இப்போ தான் எனக்கு வந்து இஸ்லாம் பற்றி ஓரளவு நல்லா தெரியும். இதில் எனக்கு வந்து எதுவும் ஒரு குற்றச்சாட்டாக எனக்கு என்ன விஷயம் தெரியல, அந்தளவுக்கு தெரியல. ஆனால் எனக்கு ரொம்ப ரொம்ப இஸ்லாமில் பிடிச்சது வந்து, நாங்கள் இந்துல வந்து எதுக்கு எடுத்தாலும் ராகுகாலம் யமகண்டம் அதெல்லாம் பார்ப்போம். இஸ்லாமில் வந்து அதுவே கிடையாது. நம்ம பிறந்த கடவுள் நமக்கு கொடுத்த ஒவ்வொரு நிமிஷமும் நல்ல நேரம் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச இது. அடுத்து வட்டி வாங்காதது. ஆனால் வட்டி கூட வாங்கலாம். வயசானவங்க வட்டிக்கு விட்டு அதை வச்சு சாப்பிடும்போது வட்டிக்கு வாங்குறது தப்பு இல்லை. அதிக வட்டி தான் வாங்கக்கூடாது. அதே மாதிரி வந்து மறுமையில் போனால் அல்லாவுக்கு பதில் சொல்லணும், அல்லாவுக்கு பதில் சொல்லணும். எங்கள் அந்த ஃபேமிலி ஃப்ரெண்டு நசீர் அகமது அவங்களும் சரி, அவங்க அம்மா எல்லாம் நல்ல ஃப்ரெண்டு. அம்மாலாம் அந்தளவு பயப்படுவாங்க. அவங்க கரெக்டாக 5 வேளை தொழுவாங்க. மற்ற பாதி முஸ்லீம் எனக்கு தெரிஞ்சு அந்த அளவு தொழுறாங்களா இல்லையான்னு தெரியல, ஒரு டவுட்டும் இருக்குது. ஆனால் அவங்க ரொம்ப தொழுகை, அதாவது வேலை தொழுவதே என் வேலைன்னு இந்துல ஒரு சென்டென்ஸ் இருக்குது. அதே மாதிரி அவங்க 5 வேளையும் தொழுகிறது தான் முக்கியமாக நினைப்பாங்க. அதே மாதிரி எதுவும் மற்றவங்களுக்கு நல்லது தான் நினைப்பாங்க, எதை கெட்டதாலாம் நினைக்க மாட்டாங்க. அடுத்து எனக்கு என்ன இதில் ஒரு 4-5 நான் குற்றச்சாட்டாகவும் சொல்கிறேன் சில விஷயம். நீங்கள் வந்து இவ்வளவு நம்ம நல்லா வளர்ந்து இருக்கீங்க, ஆனால் பெண்கள் கல்விக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் தரலன்னு எனக்கு தோணுது. ஒன்று பதில் சொல்லுங்கள். இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டேங்கிறாங்கங்க சார். பிள்ளைங்களை அடிக்கடி லீவ் போட வச்சுருக்காங்க. ஸ்கூலுக்கு அனுப்புறது அவங்கள சும்மா ஏஜ் ஆகட்டும்னு வச்சுருக்காங்க. படிப்புக்கு நீங்கள் என்ன இம்பார்ட்டன்ட் தரல. அதே மாதிரி பிறப்பு நாங்கள் ஒரு ஹாஸ்பிட்டலில் பார்த்தோம். இஸ்லாம் பக்கத்து ஹாஸ்பிட்டலில் எங்கள் அம்மா அட்மிட் பண்ணியிருந்தாங்க. அப்போ நான் அட்டெண்டரு. பக்கத்தில் முஸ்லீம் குழந்தை பிறந்ததும் வயசானவங்களாம் 90 வயசு தாத்தாலாம் உடனே உடனே வந்து ஆசீர்வாதம் பண்ணாங்க. அப்போ நாங்கள் ரொம்ப எங்கள் அம்மா சொன்னாங்க, ஒரு குழந்தை பிறந்துட்டா எங்கே வந்து அத்தனை பேர் வந்துடுறாங்க அன்னைக்கே பார்க்க, அப்புறம் மெதுவாக வீட்டுக்கு போய் பார்ப்போன்னு கூட பார்க்க மாட்டேங்கிறாங்கன்னு. அந்தளவு பிறப்புக்கு நீங்கள் இம்பார்ட்டன்ட் தரீங்க, ஆனால் barthday கொண்டாட மாட்டேங்கிறீங்களே, பிறந்த நாள் கொண்டாடுறது கிடையாதான்.
barthday வந்து ஏன் கொண்டாடக்கூடாது, ஏன் கொண்டாட மாட்டீங்கன்னு கேட்கிறாங்க. இப்ப பிறந்த நாள் அப்படிங்கனாக்கா நம்ம பிறந்த நாளுங்கிறது ஒரே ஒரு நாள் தான். என்னைக்கு பிறந்தோமோ அதான் பிறந்த நாள். அப்புறம் என்னாச்சு, 365 நாள் கழிச்சு அந்த பிறந்த நாள் வருதா? அது பிறந்த நாள் இல்லையே, ஒரு வருஷம் கழிச்ச நாள். barthdayங்கிறதே என்னது வந்து தப்பா தான் நம்ம யூஸ் பண்றோம். சிந்திச்சு பார்த்தீங்கன்னா, யோசிச்சு பார்த்தீங்கன்னாக்கா, பிறந்த நாள் திருப்பி வருதா? பிறந்த நாள் போச்சு, போய் ஒரு வருஷம் ஆச்சு. ரெண்டாவது பிறந்த நாள் வருதா? அப்பயாவது பிறந்த நாள் வருதா? போன ஒரு நொடி திருப்பி வர மாட்டேங்குதுங்க. போனது திருப்பி வராது நம்ம நம்புறோமா இல்லையா? இப்போ உங்க கிளாஸ்ல வந்து நீங்க 5ஆம் கிளாஸ்க்கு ஒரு பையனுக்கு பாடம் நடத்துறீங்க. அவன் இப்ப எங்க போயிருப்பான்? 6வது போயிருப்பான். 5ஆம் கிளாஸ் படிச்ச பையன் அவனை சொல்லுவீங்களா, 6ஆம் கிளாஸ்ன்னு சொல்லுவீங்களா? இப்ப 6ஆம் கிளாஸ் தானே படிக்கிறான், 5ஆம் கிளாஸ் படிக்கல. அதே மாதிரி barthday என்று சொன்னால் என்னைக்கு பிறந்தார்களோ அதான் barthday.
சூரியன் வந்து சுத்துகின்றதை வச்சு நம்ம மாசத்தை என்ன செய்யறோம், 12ஆ டிவைட் பண்ணி 12 மாசம் 365 நாள் அப்படின்னு நம்ம டிவைட் பண்ணிக்கிட்டோமே ஒழிய, இந்த 365 நாள் சிஸ்டம் கூட தமிழர்களுடைய சிஸ்டம் கிடையாது. barthday நம்ம கொண்டாடுறோம் இல்லைங்க, அது தமிழர்களுடைய கேலண்டர் அடிப்படையில் பண்ணப்படுதா? இல்லையே. அது வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்த ஒரு சிஸ்டம். இஸ்லாமியர்களுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா அவங்க சந்திர வழிகாட்டியை பின்பற்றக்கூடியவங்க, அப்படிதானே? உண்மையா இல்லையா? அப்போ வந்து இந்த கேலண்டர் சிஸ்டமே வந்து ஒரு 2000 வருஷங்களுக்கு பின்னாடி தான் இந்த சிஸ்டமே வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அப்ப அந்த குறிப்பிட்ட நாளுங்கிறது உண்மையிலே வருதுன்னா உண்மையிலே அப்படி இல்லை. அப்படி இருந்தா கூட கொஞ்சம் ஏதாவது யோசிக்கலாம். அது அந்த barthday கொண்டாடுங்கிறது ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்த ஒன்றாக அன்னைக்கு கேக்கு வச்சு கொண்டாடுறதுங்கிறது நம்முடைய கலாச்சாரத்துல இல்லாதது, வெளியிலிருந்து வந்த ஒன்று. சரி, வெளியிலிருந்து வந்தாக்க நன்மையை மாற்றான் தொட்டத்து மல்லிகைக்கு மனம் இருக்கின்ற அடிப்படையில யோசிச்சு பார்த்து கரெக்டா இருந்தாலும் எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. யோசிச்சு பார்த்தா அது barthday வே இல்லையா, 40 வருஷம் இப்ப போய் நான் கேட்க இருந்ததுனாக்கா இது எப்படி எனக்கு barthday வா ஆகும்? அது பிறந்த நாளாக இல்லைங்கிற அடிப்படையிலையும் இஸ்லாமியர்கள் ஏன் அது வந்து செய்யலைன்னு சொன்னா, முகமது நபி அதை வந்து சொல்லலை, குரானும் அப்படி சொல்லலை. எதெல்லாம் மனிதனுக்கு தேவையோ அதை சொல்றதுக்கு பேர் தாங்க வேதமும் தூதரும். இதனால ஏதாவது ஒரு யூஸ் இருக்குமா அதை சொல்லும். யூஸ் இல்லைன்னு நினைக்கும் போது என்ன ஆகும்னாக்கா அது அப்படிங்கிறத நாம வந்து கவனத்துல கொள்ளணும். அதனால நம்ம அதை வந்து கலந்துக்கிறது கிடையாது. ரெண்டாவது, பெண் கல்வியை பத்தி சொல்றாங்க. அது வந்து இஸ்லாமியர்கள் மீது இருக்கக்கூடிய ஒரு அன்பில தான் அதை வந்து எடுத்து வைக்கிறாங்க. பெண் கல்வியில வந்து ஒரே ஒரு சொல்லப்பட வேண்டிய விஷயம் இருக்கு. உண்மை எதா இருந்தாலும் நம்ம உடைச்சு சொல்லிட வேண்டியதுதான். அதனால என்ன யோசிப்பாங்கன்றத பத்திலாம் யோசிக்க, நானும் யோசிக்க கூடாது, நீங்களும் யோசிக்க கூடாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய நாட்டுடைய சூழல் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, சட்டங்கள் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பான பல உரிமைகளை வழங்குது, அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஆனால் நடைமுறை எப்படி இருக்குன்னு சொன்னா, கழுகுகள் வட்டம் அடிக்கக்கூடிய ஒரு இடத்துல கோழி குஞ்சு எப்படி இருக்குமோ அப்படி வந்துதான் இன்னைக்கு பெண்களுடைய நிலைகள் வந்து இருக்குது. வீட்டை விட்டு என்னுடைய போகக்கூடிய பெண் நல்ல மாதிரியா வீடு வந்து சேர்ந்து விடுவார்களா என்கின்ற அச்சத்தோடு அந்த தாயுடைய துடிப்பு ஒவ்வொரு நாளும் இருந்துகிட்டு இருக்கு. உண்மையா பொய்யா இது? தாயை வளர்க்குறவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். பள்ளிக்கூடங்கள் எப்படி இருக்கு, கல்லூரிகள் இருக்குது, அங்க இருக்க பாதுகாப்பான சூழல்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம உற்று கவனித்து பார்த்தோம் என்று சொன்னால், பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் அப்படிங்கிற சட்டம் சொன்னாலும் கூட ஒரு சில தவறான ஒரு சூழலின் காரணத்தினால் அந்த பெண்கள் வந்து வழிதவறி போகக்கூடிய சூழல் ஏற்படுது. அப்ப இதை பார்த்து முஸ்லீம்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னாக்கா, கல்விங்கிறது முக்கியம், அதை விட மனிதனுக்கு வந்து அவனுடைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். பாதுகாப்பற்ற சூழலில ஒரு கல்வி இருக்கும் என்று சொன்னால் அந்த கல்வியை நாம் படிக்கிறதை விட பாதுகாப்பாக இருந்துருவோம் அப்படின்னு நினைச்சு சில பெற்றோர்கள் என்ன செய்யறாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் படிக்க வச்சு நிப்பாட்டி கட்டி கொடுத்துட்றாங்க.
பாதுகாப்பான கல்வி வந்து எந்தெந்த நாடுகளெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் நீங்க போய் பாருங்க, இஸ்லாமியர்கள் நிறைய படிக்கிறாங்க. அப்ப இங்க நாட்டுடைய சூழல் என்ன செய்யுது, பாதுகாப்பு குறைபாடு இருக்குதுங்கிறத நீங்களும் ஏத்துக்கிறீங்க, நம்மளும் ஏத்துக்க, எல்லாருக்குமே அந்த எண்ணங்கள் வந்து தீவிரமாக இருக்குது. கோ எஜுகேஷன் மாதிரி இல்லாம பெண்கள் மட்டுமே படிக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பான ஒரு சூழல் இருந்தது என்று சொன்னால் அங்க போய் இஸ்லாமிய பெண்கள் என்ன செய்றாங்க, தாராளமா படிக்கிறாங்க, பாதுகாப்பான வேலை வாய்ப்பு இருக்குன்னு சொன்னா அதையும் செய்யறாங்க. இந்த ஒரு காரணம் வந்து சமுதாயத்துல, குறிப்பாக இஸ்லாமிய சமுதாயத்துல ரொம்ப தீவிரமாக கவனிக்கப்படக்கூடிய ஒன்றாக இருக்குது. இதை சொன்ன உடனே நம்முடைய உள்ளத்துல என்ன வந்துடும் சொன்னா, இது பிற்போக்குத்தனமா இருக்கு, ஆணும் பெண்ணும் சமந்தானே, அது எப்படி பெண்களை வந்து நீங்க இந்த அடிப்படையில சொன்னீங்கன்னு சொன்னா பெண் கல்வியை புறக்கணிக்கிற மாதிரி இருக்குமே அப்படின்னு நம்ம அதுக்குள்ள நுழையிறோம். குரானோ முகமது நபியுடைய போதனையோ பெண்கள் கற்கக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை, ஆர்வம் ஊட்டுது. இன்னும் சொல்ல போனால் முகமது நபியுடைய மனைவி அன்னை ஆயிஷா அவர்கள் 2000 ஹதீஸ்களை, பொன்மொழிகளை மனப்பாடம் செஞ்சு அறிவிச்சிருக்கிறாங்க. முகமது நபியுடைய மரணத்திற்கு பின்னால் திருக்குரானில ஏற்படக்கூடிய சந்தேகங்களுக்கு அன்னை ஆயிஷா அவர்களிடத்துல சென்று விளக்கங்களை கேட்டு அவங்க விளக்கம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு பெண் கல்வியில அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, அந்த காலத்திலேயே அவங்க வந்து சிறந்து விளங்கி இருக்காங்க. இந்தியாவை எடுத்துக்கொண்டால் இப்ப சமீபத்தில் மரணம் அடைந்த நம்முடைய முன்னாள் கவர்னர் பாத்திமா அவர்கள் தான் வந்து பெண் கல்விக்கு வந்து இஸ்லாமிய சமுதாயத்தில் சொல்லப்படக்கூடிய அளவுக்கு ஒரு கவர்னர் அளவுக்கு அவங்க உயர்ந்து போயிருக்கிறாங்க. அப்ப பெண் கல்வியை நாம் வந்து புறக்கணிக்கல, அது பெண் கல்வியை படிக்கிறத வரவேற்கிறோம். பாதுகாப்பும் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது சில பெற்றோர்கள் நினைக்கிறாங்க. எங்க பாதுகாப்பு குறைபாடு இருக்குதோன்னு நினைக்கும் போது அவங்க என்ன செய்யறாங்க, திருமணம் முடிச்சு கொடுத்து, அது அவங்களுடைய சொந்த விருப்பம், அதை நம்ம என்ன செய்ய முடியாது. அந்த குடும்பம், அந்த சூழல், அவங்களுடைய பாதுகாப்பு, அதையெல்லாம் வச்சு அந்த முடிவுகளை வந்து எடுக்கிறாங்க. அது ஒரு சின்ன காரணமாகவும் இருக்கலாம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.